தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான வணக்கம். இன்றைய தினம் முதலாம் திகதி சித்திரை மாதம் 2025ஆம் ஆண்டு. இன்றைய தினம் பார்த்தால் இந்த காணொலியில என்னென்ன விடயங்களை பற்றி கதைக்க இருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால், எல்லாருக்குமே தெரியும், இப்போ ஒரு இரண்டு விதமான விடயங்கள் வந்து ஒரு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். முதலாவது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த ஒரு பகிடிவதை சம்பவம். இந்த பகிடிவதை சம்பவம் தொடர்பாக விஞ்ஞான பீடத்தினுடைய பீடாதிபதி மற்றும் இலங்கையினுடைய மனித உரிமைகள் ஆணைக்குழு, அது மாத்திரமில்லாமல் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து இது தொடர்பாக சில விடயங்களை தெரிவித்திருக்கின்றார்கள்.
ஜீவன் அவர்கள்
இந்த பகிடிவதை சம்பந்தமாக இதை பற்றி கதைக்க இருக்கிறோம். இரண்டாவது விடயம் என்னென்று கேட்டால், உங்கள் எல்லாருக்குமே அறிஞ்சிருப்பீங்கள், இந்த சமூக வலைதளங்கள்ல அதிக அளவுல இப்ப பகிரப்பட்டு கொண்டு வர ஒரு காணொளி. அந்த காணொளி வந்து திருகோணமலையில ஒருவர் வந்து இந்த டிராபிக் போலீஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த வீதி போக்குவரத்து போலீசாருக்கு வந்து தாக்குகின்ற ஒரு காணொளி. இது சம்பந்தமாக இப்ப என்ன விதமான நிலைப்பாடு போய்கொண்டிருக்கின்றது, இது என்ன சம்பவம் என்று சொல்லி கதைக்க இருக்கிறோம். மூன்றாவது வந்து தமிழரசு கட்சியினுடைய இந்த உள்ளூராட்சி சபை வேட்பாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஒருவருடைய வீட்டின் மீது வந்து இந்த பெட்ரோல் குண்டு வீச்சு தாக்குதல் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இது தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். அடுத்த விடயம் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க ஒரு விடயம் சொல்லி இருக்கின்றார். அதாவது 30,000 இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்கின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். அடுத்ததாக இஷாரா செவ்வந்தி ஒரு ஹோட்டல்ல பதுங்கி இருக்கின்றார் என்று சொல்லி வந்து ஒரு தேடுதல் நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. இதன் மூலம் இஷாரா செவ்வந்தி பிடிக்கப்பட்டாரா என்பது தொடர்பாகவும் பார்க்க இருக்கின்றோம். அது மாத்திரமில்லாமல் நாட்டில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சில விடயங்கள் தொடர்பாகவும் கதைக்க இருக்கிறோம். இன்றைய தினம் நீங்க முதல் தடவையாக எங்களுடைய இந்த சேனலை பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இதுக்கு பிறகு நாங்க போடுற காணொளிகளையும் நீங்க பார்த்து உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலிக்குள்ள போவோம். இன்றைய தினம் நாங்கள் முதலாவதாக கதைக்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல இப்ப நடந்திருக்கக்கூடிய அந்த ஒரு பகிடிவதை, அதாவது விஞ்ஞான பீட மாணவர் ஒருவருக்கு வந்து நடந்திருக்கக்கூடிய அந்த ஒரு பகிடிவதை சம்பவம். இதனால அந்த மாணவர் வந்து பலத்த காயங்களுக்குள்ளாகி இருக்கின்றார். அது மாத்திரம் இல்லாமல் இந்த சம்பவம் வந்து பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளா இல்லாமல் வெளியில தான் நடந்திருக்காம். அதாவது என்னன்னு கேட்டால், இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய விஞ்ஞான பீட பிரிவினை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு புதுமுக மாணவன். இந்த மாணவன் வந்து பல்கலைக்கழகத்துக்கு வரும் பொழுது இந்த பல்கலைக்கழகத்துல இரண்டாம் வருடத்தை சேர்ந்த சிரேஷ்ட மாணவர்கள் இந்த மாணவனை, இந்த புதுமுக மாணவனை வந்து தாக்கி இருக்கின்றார்களாம் ஹெல்மெட்டால. அப்படி தாக்கினதுல இந்த மாணவனுக்கு வந்து பலத்த காயங்கள் ஏற்பட்டு அந்த மாணவன் வந்து வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. உண்மையில இந்த பகடி வதைகள் வந்து ஒரு ஆரோக்கியமான செயற்பாடா என்று கேட்டால் ஆரம்பத்துல ஒரு ஆரோக்கியமான செயற்பாடுகளுக்காக இது கொண்டு வரப்பட்டிருந்தாலும் கூட பின்னாட்கள்ல பார்த்தா இது வந்து ஒரு துன்புறுத்துகின்ற விதமா மாறினதாலதான் பகிடிவதை என்றது ஒரு பாரிய குற்றம் அப்படி என்று சொல்லி இலங்கை சட்டத்திலேயே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்ப அப்படி பார்க்கக்குள்ள உண்மையில இந்த பல்கலைக்கழகங்கள் கிடைத்தும் பலர் போகாம இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து அங்க இருக்கக்கூடிய இந்த பகிடிவதை, அங்க இருக்கக்கூடிய இந்த ரேக்கிங் தான். உண்மையில நாங்களும் வந்து இந்த பல்கலைக்கழகம் படித்த காலத்துல வந்து பெண் பிள்ளைகளுக்கு அதிகளவான ரேகிங் இருக்கான்னு சொல்லி கேட்டால் எங்களுக்கெல்லாம் நாங்கள் அதிகளவான துன்பத்தை எல்லாம் அனுபவிக்கல. இருந்தாலும் அந்த ரேகிங்ன்றது அடியோட இல்லாமல் போகவில்லை, ரேகிங்ன்றது இருந்ததுதான். ஆனால் ஆண் பிள்ளைகள் வந்து அடி வாங்குறது அப்படி என்று சொல்லி ஒரு பெரிய சிரமங்களுக்கு உள்ளாகி இருந்தவை இந்த முதலாம் வருடத்துல. ஏன்னா நாங்கள் கண்ணூடாக பார்த்ததுனால எங்களுக்கு அந்த விடயங்கள் வந்து உண்மையில தெரியும். அப்படி பார்க்கக்குள்ள இந்த ஒரு பகிடிவதை தொடர்பாக விஞ்ஞான பீட பீடாதிபதியாக இருக்கக்கூடிய ரவிராஜன் அவர்கள் வந்து சில விடயங்களை சொல்லி இருக்கிறார். பீடாதிபதி ரவிராஜன் அவர்கள் வந்து அதாவது இந்த பகிடிவதையில ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த 4 மாணவர்களுக்கும் வந்து வகுப்பு தடை விதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அப்ப இவர்களுக்கு வகுப்பு தடை விதித்ததோட இது நிறுத்தப்படுமா என்று சொல்லி கேட்டால் இவர் சொல்லி இருக்கின்றார். உண்மையில ரவிராஜன் மேலும் என்னென்ன விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார் என்று சொல்லி சொன்னால், எமது பீடத்தை சேர்ந்திருக்கக்கூடிய புதுமுக மாணவர் ஒருவர் சிரேஷ்ட மாணவர்களால் தாக்கப்பட்டமை தொடர்பில் நாங்கள் மிகுந்த வருத்தம் அடைகின்றோம். சம்பவம் தொடர்பாக அறிந்தவுடன் பல்கலைக்கழக சட்ட நிறைவேற்று அதிகாரி, மாணவர் ஒழுக்காற்று அதிகாரி ஆகியோருடன் நானும் வைத்தியசாலைக்கு சென்று பாதிக்கப்பட்ட மாணவனை நேரில் பார்வையிட்டதுடன் வைத்திய நிபுணர்களிடமும் கலந்துரையாடியிருக்கின்றோம். பாதிக்கப்பட்ட மாணவனின் பெற்றோரிடமிருந்தும் மாணவரிடமிருந்தும் பெறப்பட்ட முதற்கட்ட தகவலினுடைய அடிப்படையில் சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் இரண்டாம் வருடத்தை சேர்ந்த 4 சிரேஷ்ட மாணவர்களுக்கு உடனடியாக செயற்படும் வகையில் வகுப்பு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. துணைவேந்தரின் அறிவுறுத்தலுக்கு அமைய 3 பேர் கொண்ட விசாரணை குழு அமைக்கப்பட்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன என்கின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். அத்துடன் சம்பவம் பல்கலைக்கழகத்துக்கு வெளியே இடம்பெற்றிருப்பதனால் பாதிக்கப்பட்ட மாணவனின் தந்தை வழங்கிய முறைப்பாடுகளுக்கு அமைய போலீஸ் மற்றும் மனித உரிமைகள் ஆணைக்குழு மேற்கொள்ளும் சட்ட நடவடிக்கைகளுக்கு பல்கலைக்கழகம் பூரண ஒத்துழைப்பை வழங்கும் என்கின்ற மாதிரியாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த பகிடிவதை சம்பவம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் எம்பி அவர்கள் வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா அவர்களுக்கு வந்து ஒரு கடிதம் ஒன்று எழுதி இருக்கின்றார். அந்த கடிதத்தில குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயங்களாக இது ஒரு அநாகரிகமற்ற செயற்பாடு, இவ்வாறான செயற்பாடுகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற மாதிரி அந்த கடிதத்துல வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்ததாக இந்த பகிடிவதை சம்பவம் தொடர்பாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய யாழ் பிராந்திய இணைப்பாளராக இருக்கக்கூடிய கனகராஜ் அவர்கள் வந்து ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இது தொடர்பாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய நடவடிக்கைகள் தொடர்பாக அவர் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த பகிடிவதை என்பது சட்டப்படி ஒரு அதிகூடிய ஒரு குற்றமாக காணப்படுகின்றது. இது தொடர்பாக கனகராஜ் அவர்கள் வந்து தொடர்ந்தும் என்ன விடயத்தை சொல்லியிருக்கின்றார் என்றால், யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவன் மீதான பகிடிவதை என்கின்ற தலைப்பில் 2025 மார்ச் 31, 2025 ஏப்ரல் 1ஆம் தேதிகளில் பத்திரிகைகளில் வெளிவந்த செய்திகள் தொடர்பாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிராந்திய காரியாலயமானது 1996ஆம் ஆண்டின் 21ஆம் இலக்க மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் சட்டத்தின் பிரிவு 14 பிரகாரம் ஆணைக்குழுவின் சொந்த பிரேரணையின் அடிப்படையில் கவனம் செலுத்தியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் 1998ஆம் ஆண்டின் 20ஆம் இலக்க கல்வி நிறுவனங்களில் பகிடிவதையையும் வேறு வகையான வன் செயல்களையும் தடை செய்தல் சட்டம் பகிடிவதை செய்வதானது இலங்கையின் மிக கடுமையான குற்றங்களில் ஒன்றாகவும் பிணை வழங்கப்படாத குற்றமாகவும் பிரகடனப்படுத்தி இருக்கின்றது. பகிடிவதை செய்யும் அல்லது அந்த ஊக்குவிக்கும் எந்த ஒரு நபரும் கைது பிடியாணை இல்லாமல் கைது செய்யப்படலாம் எனவும் ஏற்பாடுகளை கொண்டிருக்கின்றது. ஆகவேதான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றதாக கூறப்படுகின்ற இந்த பகிடிவதை சம்பவம் தொடர்பாக உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுத்து அது தொடர்பிலான அறிக்கையினை எதிர்வருகின்ற 4ஆம் மாதம் 4ஆம் தேதி 2025ஆம் ஆண்டிற்கு முன்னர் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய யாழ்ப்பாண பிராந்திய காரியாலயத்துக்கு அனுப்பி வைக்குமாறு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர், கோப்பாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் யாழ்ப்பாண பிராந்திய போலீஸ் அத்தியட்சகர் ஆகியோருக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் பிராந்திய இணைப்பாளர் கனகராஜ் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். ஆக இந்த பகிடிவதை சம்பவம் தொடர்பாக உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட அந்த மாணவனுக்கு வந்து ஒரு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் அப்படி என்று சொல்லி பல்வேறு சாரார்களும் இது தொடர்பாக தங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவித்துக் கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலையில பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட இந்த பகிடிவதை தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கோ. இரண்டாவது விடயமாக நாங்கள் பேச இருக்கின்றது வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது வந்து திருகோணமலை உப்புவெளி என்கின்ற பகுதியில தான் நடந்திருக்குது. திருகோணமலை நிலாவெளி பகுதியில் இருக்கக்கூடிய உப்புவெளி போலீஸ் பிரிவிற்குட்பட்டு அடம்போடு என்கின்ற பகுதியில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதாவது சம்பவம் என்னன்னு கேட்டால், நேற்றைய தினம் இந்த வீதி போக்குவரத்து போலீசார் தங்களுடைய கடமைகள்ல ஈடுபட்டு கொண்டிருந்த நேரத்துல வந்து ஒரு மோட்டார் சைக்கிள்ல இருவர் வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதிகூடின ஒரு சத்தத்தோடு தலையில ஹெல்மெட் கூட இல்லாம பயணிச்சு கொண்டு இருந்திருக்கிறோம். அப்ப அவர்களை வந்து நிறுத்திய போக்குவரத்து போலீசார் தங்களுடைய கடமைகளை செய்ய முற்பட்ட வேளை போலீசாரோட அந்த நபர்கள் வந்து வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்கிறோம். அப்படி வாக்குவாதத்துல ஈடுபட்டது மாத்திரம் இல்லாமல் போலீசாரை ஒரு வீட்டுக்குள்ள இழுத்து சென்று அவர்களை தாக்கவும் செய்திருக்கின்றார்களாம். இந்த சம்பவத்துல முதன்மையான ஒரு குற்றவாளியாக ஒரு 17 வயது இருக்கக்கூடிய ஒரு சிறுவன் தானாம் சேர்ந்திருக்கின்றார். அதாவது 17 வயது இருக்கக்கூடிய ஒரு சிறுவன் தானாம் இந்த குற்றத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு சந்தேக நபர், ஒரு குற்றவாளியாக உண்மையில அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். அப்படி அந்த போலீசாரை உள்ளே இழுத்து சென்று தாக்கினது மாத்திரம் இல்லாமல் வீதியில வைத்து கூட அந்த அவர்களை வந்து தாக்குகின்ற மாதிரியான காணொளிகள் வந்து இப்ப சமூக ஊடகங்கள்ல வந்து வைரலாகி கொண்டு வந்ததை காணக்கூடிய மாதிரி இருந்தது. இது மாத்திரம் இல்லாமல் அந்த போலீசாரினுடைய தொலைபேசியை பறித்து அடித்து உடைத்தது மாத்திரம் இல்லாமல் அவர்களை வந்து மிகவும் இழிவான வார்த்தைகளை கொண்டு திட்டியதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த காணொளி வந்து நான் இப்ப பகிர முடியாது, ஏன்னு சொல்லி சொன்னால் இது ஒரு வைலன்ஸான காணொளி என்றதுனால நான் பகிர இல்லை. ஆனா நீங்கள் அநேகமான ஆட்கள் வந்து இதை வந்து சமூக வலைத்தளங்கள்ல பார்த்திருப்பீங்க. அப்ப இது தொடர்பாக வந்து போலீஸ் ஊடக பேச்சாளர் வந்து சில விடயங்களை கூறியிருக்கின்றார். அதாவது இதுல அந்த முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்ட நபர் வந்து கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துல முன்னிலையாக்கப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில மற்ற நபர், அதாவது இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இரண்டு நபர்கள் சந்தேகப்பட்டிருப்பார்கள். முதல் நபரை, முதல் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்ட நபர் வந்து நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றார். இரண்டாவது அந்த நபரை வந்து தேடுகின்ற பணி இப்ப போலீசாரால முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த நிலையில போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், வீதி போக்குவரத்து பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருந்த அந்த போலீசாரினுடைய பணிகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில யாராவது செயற்பட்டால் அதற்குரிய தண்டனை வந்து கட்டாயம் கிடைக்கும் என்கின்ற மாதிரியாக அவர் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அதுவும் அந்த அவர் வந்து போலீஸ் உடை அணிந்திருக்கின்ற நேரத்தில் அவரை தாக்கி இருப்பது வந்து மிக பாரிய அளவிலான குற்றம். இது தொடர்பாக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்கின்ற மாதிரியாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அந்த காணொலியை பார்க்கக்குள்ளேயே தெரியும் அவர்கள் வந்து மதுபானம் பாவித்திருக்கின்றார்களா என்பது தொடர்பாகவும் வந்து உண்மையில பேசப்படுகின்றது. அப்படி அவர்கள் பாவித்து விட்டுதான் ஏதாவது விடயங்களை செய்கின்றார்களா என்று சொல்லியும், ஆக இது தொடர்பாக வந்து ஒரு கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. இது வந்து திருகோணமலை பகுதியில் நடந்திருக்கக்கூடிய அந்த ஒரு சம்பவமாக இருக்கின்றது. அடுத்தது நாங்கள் மூன்றாவது விடயம் இந்த காணொலியில பேசக்கூடிய விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஆஸ்திரேலிய நாட்டை சேர்ந்த ஒரு பெண் வந்து எல்லை செல்றதுக்காக பதுளையில இருக்கக்கூடிய ஒரு புகையிரத நிலையத்திற்கு வந்திருக்கின்றார். அப்படி அந்த புகையிரத நிலையத்துல வந்து இவர் தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கக்குள்ள அந்த செல்ஃபி எடுக்கக்கூடிய மோகத்தினால அந்த புகையிரதத்தினுடைய அந்த விதி பலகையில நின்று இவ வந்து செல்ஃபி எடுக்க முயற்சித்திருக்கிறார். இந்த நிலையில் ஒரு கம்பம் ஒன்றுல மோதி இவருடைய தலையில வந்து பலத்த அடிபட்டது மாத்திரம் இல்லாமல் இவர் தவறி வந்து கீழே விழுந்திருக்கின்றார். 27 வயது இருக்கக்கூடிய இந்த ஆஸ்திரேலிய நாட்டு பெண் வந்து இப்ப நுவரெலிய வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டு அதிதீவிர சிகிச்சை பிரிவுல இருக்கின்றாவாம். உண்மையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இலங்கை வந்து அதிகூடிய சுற்றுலா பயணிகளை இந்த நேரத்துல கவர்ந்திழுக்கிற நேரத்துல அந்த சுற்றுலா பயணிகளுக்காக இலங்கை அரசாங்கம் எவ்வளவு தூரம் முயற்சிகளை செய்து அவர்களுக்கு இந்த நாட்டுல வந்து அழகான இடங்களை அவர்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லி முயற்சிகளை எடுத்து இந்த ரயில் பயணங்கள் வந்து மேற்கொள்ளப்படுகின்றதோ அதே மாதிரி அவர்களும் தங்களுடைய சுய பாதுகாப்புல வந்து அவ்வளவு தூரம் அக்கறை உடையவர்களாக நிச்சயமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் இது வந்து தவறுதலாக நடந்த ஒரு சம்பவமாக இருக்கக்கூடிய நிலையில இப்ப அவர் வந்து அதிதீவிர சிகிச்சை பிரிவுல வந்து இருக்கின்றாராம். அப்ப இது வந்து உண்மையில ஒரு வேதனை தரக்கூடிய விடயம் தான். ஏனைய பயணிகளும் வந்து இதை நினைத்து கொஞ்சம் கலக்கம் அடையத்தான் செய்வார்கள். ஆக இது வந்து நடந்திருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அடுத்த விடயமாக நாங்கள் என்ன கதைக்க போறோம் என்று சொல்லி சொன்னால், ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கூறியிருக்கக்கூடிய சில விடயங்கள். நாட்டில் உங்களுக்கு தெரியும், இப்ப வேலையற்ற பட்டதாரிகள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து இந்த போராட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தங்களுக்கு அரச வேலை கேட்டு தொடர் போராட்டங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கிற நிலைமையில இப்ப வந்து ஜனாதிபதி வந்து சில விடயங்களை சொல்லி இருக்கின்றார். அதாவது இந்த 30,000 பேருக்கு வந்து கட்டாயமாக வேலை வழங்கப்படுமா. அப்படி அந்த 30,000 பேருக்கான வேலை வாய்ப்புகள் வந்து இந்த பத்திரிகைகள்ல விளம்பரங்கள் செய்யப்படுகின்ற பொழுது அந்த வேலைகளுக்கு இவர்களை விண்ணப்பிக்கட்டாம், நிச்சயமாக வந்து இவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் கொடுக்கப்படுமாம். ஏனென்று சொல்லி சொன்னால் வருகின்ற இந்த கடந்த வரவு செலவு திட்ட அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்ட நேரத்துல இதற்காக அதிகளவான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றதா. அப்ப தயங்காம இவர்களை வந்து விண்ணப்பம் செய்யட்டுமாம், அப்ப கட்டாயம் இவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என்கின்ற மாதிரியும் இந்த அஸ்வெசும பெறக்கூடிய பயனாளிகள்ல பலருக்கு அஸ்வெசும சிலர் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள், பலருக்கு இது கிடைக்காமல் இருக்கின்ற நேரத்துல இந்த அஸ்வெசும தொடர்பாகவும் வந்து சிந்திக்கப்பட்டு அஸ்வெசும கொடுப்பனவும் கொடுக்கப்படும் என்கின்ற மாதிரி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்த விடயம் இந்த காணொலியில நாங்கள் பார்க்கக்கூடியது என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், இந்த கணேமுல்ல சஞ்சீவவினுடைய கொலை தொடர்பில் தேடப்பட்டு கொண்டு வாரு முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய நபர் இஷாரா செவ்வந்தி. இந்த நபர் இப்ப அனுராதபுரம் ஹோட்டல் ஒன்றுல வந்து பதுங்கி இருக்கிறதா போலீசாருக்கு தகவல் ஒன்று நேற்றைய தினம் கிடைத்திருக்கின்றது. உடனடியாக செயல்பட்ட போலீசார் வந்து மோப்ப நாயோடையும் பல படையினரோடையும் வந்து உடனடியாக அந்த ஹோட்டலுக்கு போயிருக்கணும். ஆனா அங்க போய் பார்த்தால் அந்த ஹோட்டல்ல வந்து இஷாரா செவ்வந்தி போல தோற்றம் அளிக்கக்கூடிய ஒரு பெண்ணும் அந்த பெண்ணோடு ஒரு முன்னாள் ராணுவ மேஜரும் வந்து இருந்திருக்கிறோம். அப்ப பாக்கைக்குள்ள வந்து அது வந்து இஷாரா செவ்வந்தி கிடையாது. ஆனால் அந்த மேஜரும் அந்த பெண்ணிற்கும் வந்து ஒரு தவறான தொடர்பு இருக்கின்றதாகவும், அது மாத்திரம் இல்லாமல் மிக அதிக பெறுமதியான போதைப் பொருட்களோடு அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அப்ப தேடி போன இடத்துல வந்து அது இஷாரா செவ்வந்தியாக இருக்குமா என்று சொல்லி தேடி போன இடத்துல அங்க வந்து இஷாரா செவ்வந்தி இல்லை. இருந்தாலும் சட்டவிரோதமான செயற்பாடுகள்ல ஈடுபட்டு கொண்டிருந்ததற்காக அந்த ராணுவ முன்னாள் மேஜரும் அந்த பெண்ணும் வந்து கைது செய்யப்பட்டு இப்ப வந்து அனுராதபுரம் நீதிமன்றத்துல வந்து முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஆக இஷாரா செவ்வந்தி இப்ப வரைக்கும் எங்க போயிட்டான்னு சொல்லி உண்மையில தெரியல. அவ வந்து மாலைதீவுக்கு தப்பி சென்று விட்டதாக தான் தகவல்கள் வந்து கொண்டிருக்கிற நிலையில இன்னும் ஒரு திடமான தகவல்கள் இது பற்றி முழுமையாக வெளிவரவில்லை. ஆக மொத்தத்துல இன்றைய தினம் நாங்கள் இது தொடர்பான சம்பவங்களை எல்லாம் பார்த்திருக்கின்றோம். உண்மையில வேதனை தரக்கூடிய ஒரு விடயங்கள் தான் இது எல்லாமே. இருந்தாலும் சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும் அப்படி என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை வந்து நிறைவு செய்கின்றேன். இது மாதிரி தொடர்ந்தும் பல்வேறுபட்ட விடயங்களோட இணைந்திருப்போம். நன்றி உறவுகளே.